இந்த நம்ம ஊர்ல மழை வரக்கூடாதுக்கு யார் தெரியுமாங்க காரணம்? மழை வராதுக்கு யார் தெரியுமா சார் காரணம்? கஞ்சப்பயலுக்கு தான். ஏன்னா துணி காயாம போயிடுச்சுன்னா என்ன பண்றதுன்னு கவலைப்பட்டு நேக்கிறானுங்க, வேற துணி இல்லை. இந்த பிரபஞ்சம் பார்க்குது, அல்ப கம்நாட்டி இவனுக்கு போ, சாரி மன்னிக்கணும் இந்த வார்த்தைக்கு, அல்பங்க இவனுக்காக மழையே பெய்யாமல் போயிட்டோம். என்னங்க நான் என்ன கேட்குறேன், ஒரு ரூபா காசை ஓட்டுறாங்க, 100 கோடி அக்கௌண்ட்ல இருக்கு, ஒரு ரூபா காசு. அதை எடுக்கிறப்ப செல்லாதுன்னு தெரிஞ்சும் கூட எடுத்துக்கிறான் சில பேர். விரைச்சுக்கிச்சுன்னா குச்சி வச்சு அடிக்கிறானுங்க. யார? 100 கோடியா அடி அடிக்கிறான், அடி போட்டு அடி. இப்படிதான் சார் துள்ளின்னு வரும். யாரு? அம்மா அம்மா இதுதான் நான் எனக்கு கிடைக்கிற ஆஸ்கர் விருது அவங்க சிரிப்பை தான் நான் நினைக்கிறேன். எப்படி இந்த வயசுல கை தட்டி சிரிச்சு சந்தோஷப்பட்டு நான் பேசுற பேச்சுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி அதை காமிங்க அந்த அம்மாவை. இவளை இதாங்க வாழ்க்கையில சொத்து. என்னோட ஒரு வழி பாதையில ஒரு மனுஷனை நான் சந்தோஷப்படுத்திருக்கேனா இல்லையா? அவ்வளவுதான் வாழ்க்கை. அடிக்கிறான் பையன், பொண்ணுலாம், மாப்பிள்ளையெல்லாம், மருமகள்லாம். மாமாவை அடிக்காதீங்க சொல்லுவாங்க, அப்பாவை அடிக்காதீங்க. எஞ்சாலும் எஞ்சிருவான் கஞ்சப்பைய, எஞ்சாலும் எஞ்சிருவான் கஞ்சப்பையன். அட்டின எரிச்சு முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் தூங்குனதுக்கப்புறம் பையன் மட்டும் சுடுகாடு போய் பார்த்துக்கிறான். உண்மையாவே எரிஞ்சிருக்கானா இவன்? எஞ்சி வந்துருவானே அக்கௌண்ட்டு கேட்டு, என் இறுதி ஊர்வலத்துக்கு எவ்வளவு செலவு செய்தாய்? ஒரு மாலை போதாதா முட்டாள்? எதற்கு இவ்வளவு மாலைகள்? ஏன் ஐஸ் பாக்ஸை ஆர்டர் செய்தாய்? செத்தா போய் புதைக்க மாட்டியா, எரிக்க மாட்டியா? எதுக்கு தேவையில்லாத செலவு? வந்துருவானே அக்கௌண்டபிலிட்டி பர்சன். எதுக்குங்க? இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கான அடையாளத்தை நீங்கள் கண்களை மூடிய பிறகு கண்களை திறந்து கொண்டிருப்பவர்கள், பேச தெரிந்தவர்கள் உங்களை எப்படி பார்க்கிறார்கள், நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி பார்த்தார்கள், நீங்கள் பேசிய சொற்களை எப்படி கேட்டார்கள், இதை பொறுத்து மட்டும்தான் நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை கணக்கிடப்படுமே தவிர நீங்கள் சேர்த்தது, நீங்கள் அதிகாரம் செய்தது எதுவுமே போகாது.
சில பேர் நிறைய பேர் கொடுப்பாங்க, நிறைய பேருக்கு சொல்ல மாட்டாங்க. நாம என்ன தெரியுமா நினைச்சுக்கிறோம்? நிறைய வச்சுக்கிறான், கொடுக்கவே மாட்டேங்கிறான். சொல்லாம கூட இருக்கலாம்ல, சொல்லாம கூட இருக்கலாம்ல. நான் என்ன சொல்றேன், யாரையுமே குறைச்சு மதிப்பிடாதீங்க. அவங்கள பத்தி பேசுறதுக்கு நாம பிறக்கல. நம்மளால என்ன அடுத்த மனிதர்களுக்கு நல்லது செய்ய முடியுமோ அதுக்காக தான் நம்ம பிறந்திருக்கோம். யாரையுமே கீழ்த்தரமா பேசாதீங்க. என்னுடைய பணிவான வேண்டுகோள். ரொம்ப எளிமையா சொற்களை எடுத்து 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 கொட்டிடுறீங்க. அவர் சொல்றாரு கலீல் ஜிப்ரானு, இருக்கும் கொஞ்சத்தையும் முழுதாய் கொடுத்து விடுபவர்களும் உண்டு, இருக்கிற கொஞ்சத்தையும் முழுசா கொடுத்துறவங்களும் உண்டு. அதுக்கு அடுத்த வரி அற்புதமான வரி, தீர்க்கதரிசியில் கலீல் ஜிப்ரான் எழுதுவது, இருக்கும் கொஞ்சத்தையும் முழுதாக கொடுத்து விடுபவர்களும் உண்டு, அவர்கள் வாழ்க்கையை நம்புகிறவர்கள், அவர்கள் வாழ்க்கையை நம்புகிறவர்கள், வாழ்க்கையின் தாராளத்தை நம்புகிறவர்கள். அப்படிப்பட்டவர்களின் கருவூலம் காலியாவதே இல்லை. எங்கள் ஐயாவினுடைய நகைச்சுவை போல காலி ஆகாதே. எப்படி காலியாகும்? ஏன் கணக்கு பண்ணிக்கிட்டே இருக்கோம்? ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறீங்களா? எங்க குருஜி ஆசான்ஜி சொல்லுவார், ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறீங்களா குழந்தைங்கள, அவனுக்கு பிடிச்சதை சாப்பிட விட தெரிஞ்ச ஒரு மனசு இருந்ததுன்னா கூப்பிட்டு போங்க, இல்லைன்னா கரெக்டு தானக்கா? அங்க போய் குழந்தைங்களை உட்கார வச்சுக்கிட்டு ஃப்ரைட் ரைஸ் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. வீட்டில் எப்படி தெரியுமா சொல்லி கூட்டு போயிருப்பார், டின்னர் போறோம்டா இன்னைக்கு, டின்னர் போறோம், எல்லாம் சந்தோஷமா இருங்க. சில சமயம் பசங்க நம்பிடுவாங்க அப்பாவுக்கு அறிவு வந்துருச்சுன்னு. ஓ அப்பா டின்னர் கூட்டு போறாரு, ஃப்ரைட் ரைஸ்.